DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். மாற்றம் ஒன்றே மாறாதது. ஆனால் நாங்கள் என்ன செய்கிறோம்? பலர் மாற்றங்களை விரும்புவதில்லை. ஒரு ஒரு ரிசர்ச் பேப்பர் வந்திருக்கிறது. நீங்களும் நானும் அதுக்கு உட்பட்டவர்களாக இருக்கலாம். ஒன்று, மாற்றத்தினால் தனிப்பட்ட இழப்பு ஏற்படும் என்ற புலக்காட்சி. இது மாற்றம் டக்குன்னு வந்தா எனக்கு ஏதும் இழப்புகள் ஏற்பட்டுவிடும், மாற்றத்துக்கு என்னால் நின்று பிடிக்க முடியாது என்ற நம்பிக்கை ஈனம். ஆனா மாற்றம் நடந்தே போகுது, ஆனா அதை எதிர்க்கிறோம். தொழில் பாதுகாப்பு, நட்பு, சுதந்திரம், கௌரவம் இவை சில நேரம் மாற்றத்தினால் இழக்கப்படலாம் என்ற சந்தேகம், அச்சம், பயம், பொருத்தமற்ற நேரம். சில நேரத்துல நேரம் கூட வந்துடுமோ, இந்த மாற்றம் ஏற்பட்டால் வேலை தளத்துல வேலை சுமை வந்துடுமோ, சம்பளம் குறைஞ்சிடுமோ. பாருங்க, மாற்றத்தை எதிர்க்கிறவர்கள் என்ன விஷயங்களை யோசிக்கின்றார்கள். ஆக இவற்றிலிருந்து எப்படி விடுபடுகிறது? அப்ப இந்த மாற்றத்தை அரசாங்கத்தில் ஏற்படுத்துறது, மாற்றத்தை நிறுவனங்கள்ல ஏற்படுத்துறது, மாற்றத்தை சமூகத்தில் ஏற்படுத்துறது, மாற்றங்களை குடும்பத்தில் ஏற்படுத்துறது, மாற்றங்களை தனி மனிதன் என்னிலிருந்து ஏற்படுத்தல். நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் உங்களில் இருந்து ஏற்படுத்தல், அதுதான் முதல் வெற்றி என்கிறார்கள். நாங்கள் மாற்றத்தை பற்றி உலகத்தை மாற்ற போறோம், ஊரை மாற்ற போறோம்ன்றது இல்லை. முதலில் என்னை நான் மாற்ற முடிகிறதா? ஆ அவ்வாறு மாற்ற முடிந்தால், ஒரு பெரிய துறவிட்ட போய் ஒரு அம்மா ஒரு பிள்ளைய கூட்டிக்கிட்டு போற, இவன் நெடுக சீனி சாப்பிட்றான் சார், இதை நிப்பாட்டவன். அவர் சொல்றார், ஏழு நாளுக்கு பிறகு கூட்டிக்கிட்டு வா. அவ போயிடுறா. ஏழு நாளுக்கு பிறகு வாரா. அப்போ சொல்ற, தம்பி நீ சீனி சாப்பிடக்கூடாது, அதுக்காக வேற விரும்பினதை சாப்பிடலாம்னு சொல்றேன். அந்த அம்மா கேட்குறா, ஐயா நீங்களே ஏழு நாளுண்டா நீங்க என்ன? நானும் இனிப்பு சாப்பிட்றேன், நான் அதை விட்டு ஏழு நாளுக்கு பிறகுதான் இவனுக்கு ஆலோசனை சொல்லலாம். அப்ப பாருங்க, முதல் நான் மாற வேண்டும். அப்ப நீங்கள் ஒவ்வொருவரும் மாற வேண்டும். ஆகவே இந்த மாற்றத்தை உடனடியாக ஏற்படுத்துவோம். கணக்கு நாங்கள் மாற வேண்டியிருக்கிறது. எமது மண்ணை, எமது மாணவர்களை, எமது இளஞ்சந்ததியை, இந்த தேசத்தை கட்டி எழுப்புவதற்கு நாங்கள் நிறைய மாற வேண்டியிருக்கிறது. நான் என்ற ஆணவம், எங்களால் முடியும் என்ற அந்த இது ஒற்றுமையினம். பாருங்க, முதல் ஒற்றுமையாக செயலாற்றுதல். குடும்ப உறுப்பினர்கள், எங்களது குடும்பம், எமது மண், எமது நாடு, எமது மக்கள். அப்ப இது முதலாவது மாற்றத்துக்கு. அப்ப முதல் பாருங்க, ஜப்பானியர்களை பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். ஏன் அருகில் உள்ள இந்திய நாட்டை பார்த்தா தெரியும். அடுத்ததாக பாதுகாப்பு தேவைகளை நிறைவேற்றுறது, அதை சரியா பார்த்துக்கொள்ளணும். அது தொடர்பான சரியான விழிப்புணர்வை கொடுக்க வேண்டும். எவ்வாறு மாற்றத்தை ஏற்படுத்தல், இதனால பலன் என்ன, பிரச்சனைகள் என்ன வரும் என்றதை ஆய்வு செய்கிறது. முதல்ல அனலைஸ் செய்யணும். டக்குன்னு இது கூடாதுன்னு சொல்லக்கூடாது. அந்த விஷயத்தை நாங்கள் ஆய்வு செய்யணும், கலந்துரையாடணும், இவ்வாறு கதைக்க வேணும், விழிப்புணர்வு கூட்டங்களை வைக்கணும், நாலு பேர் அது தொடர்பான கருத்துக்களை கேட்க வேண்டும். அப்பொழுது அது தொடர்பான சாதக பாத நிலைமைகளை அறிந்து பாதகமான நிலைமைகளை குறைத்து சாதகமான நிலைமைகளை கூட்ட முடிகின்றது. அப்ப மாற்றத்துக்கு தேவையான திறன்களை வளர்த்து கொள்ள வேணும். திறன்களை கொடுக்கணும், பயிற்சி கொடுக்கணும், ஒர்க் ஷாப் வைக்க வேணும், விழிப்புணர்வை ஏற்படுத்த வேணும். இவ்வாறு செய்தால் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்வார்கள். அப்ப இன்று வளர்ச்சியடைந்த நாடுகள், அபிவிருத்தி மிக வேகமாக விருத்தி அடைகிற நாடுகள் பார்த்தீங்கன்னா சைனா, சிங்கப்பூர், ஜப்பான் பாருங்க. அங்கே ஐரோப்பிய நாடுகளை விட இங்கே ஆசிய நாடுகளில் ஒரு மிகப்பெரிய எழுச்சி, தென்கொரியா. அப்ப இங்கே இதுதான் மாற்றத்தை சரியாக கணித்து இந்த சூழலுக்கு என்ன தேவையோ அதற்கு ஏற்ப மாற்றங்களை உள்வாங்கி மிக விரைவாக செயலாற்றுகின்ற அந்த ஆற்றலை நாங்களும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.